அனிபா பிரியானி உலக பசி தினத்தை முன்னிட்டு ஆதரவற்ற 2500 பேருக்கு பிரியாணி வழங்கியது. ஆண்டுதோறும் மே 28ஆம் தேதி உலக பசி தினம் அனுசரிக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் பசியால் வாடும் மில்லியன் கணக்கான மக்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பசி தினத்தை முன்னிட்டு தேனியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் பிரபல பிரியாணி உணவகமான அனிபா பிரியாணி ஆதரவற்ற 1000 பேருக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடத்தியது. இதற்காக உருவாக்கப்பட்டிருந்த பிரத்யேக இலவச உணவு வாகனம் தேனி மற்றும் சுற்றுப்புறங்களில் பயணித்து சாலையோரம் இருக்கும் ஆதரவற்றோர், இல்லங்களில் இருப்போர் என 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இலவச உணவு வாகனத்தை முன்னாள் MP தங்க தமிழ்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் சமூக சேவகர் KPY Bala சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆதரவற்றோருக்கு பிரியாணி பொட்டலங்களை அவர் வழங்கி நெகிழ்ச்சியடைந்தார். இந்நிகழ்ச்சியில் அனிபா பிரியாணி நிறுவனர் வாசித் ரஹ்மான் பேசுகையில், எங்களது அனிபா பிரியாணி உணவகம் தமிழ்நாடு முழுவதும் 25க்கும் மேற்பட்ட கிளைகளுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆதரவற்றோருக்கு உதவும் நோக்கில் இன்று உலக பசி தினத்தை முன்னிட்டு தேனியில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆதரவற்றோருக்கு பிரியாணி பொட்டலங்களை வழங்கியுள்ளோம். இதேபோல மற்ற கிளைகளில் பிரியாணி பொட்டலங்கள் வழங்கப்பட்டன. மொத்தம் 2500க்கும் அதிகமான பொட்டலங்கள் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார்.